ഞാൻ ഈ നിൽക്കുന്ന സ്ഥലം മൂന്നാറുകാരുടെ ഒരു കണ്ണീരിൻ്റെ ഓർമ്മയാണെന്ന് തന്നെ പറയാം. 1984 നവംബർ ഇതേ ദിവസം അന്ന് ഇവിടെ സമീപത്തുണ്ടായിരുന്ന ഹൈസ്കൂളിലെ കുട്ടികൾ 200ഓളം വരുന്ന കുട്ടികളാണ് ഈ ഹെലികോപ്റ്റർ വന്നത് തുടർന്ന് ഇവിടുന്ന് ഹെലികോപ്റ്റർ കാണാൻ വേണ്ടി ഇവിടെ ഒരു പാലമുണ്ടായിരുന്നു. ഈ പാലത്തിൽ കയറി പാലം വെയിറ്റ് താങ്ങാൻ പറ്റാതെ പൊട്ടി വീഴുകയാണ് ഉണ്ടായിരുന്നത്. അതിൽ കുറേ കുട്ടികളെ നാട്ടുകാർ രക്ഷപ്പെടുത്തി. അതിൽ 14 കുട്ടികളുടെ ജീവൻ നഷ്ടമായി. ഞാൻ ഈ കഥയെല്ലാം പിന്നീടാണ് കേട്ട് മനസ്സിലാക്കിയത്. പക്ഷേ ഈ സംഭവം നേരിൽ കണ്ട ആളുകൾ ഉണ്ട്. പാൽരാജണ്ണനും പഴനിസ്വാമി അണ്ണനൊക്കെ ഉണ്ട്. അന്ന് എന്നാണ് സംഭവിച്ചത്?
அங்கே பிள்ளைகளும் தாய் பொம்பளை ஆணும் பெண்ணும் அலமோதி வர்றாங்க. நான் அங்கே வேலை செஞ்சுட்டு இருக்கேன். எல்லாம் கூட்டமாக கூட்டமாக பிள்ளைய ஆள் எல்லாம் ஓடி, ஐயோ இந்த தண்ணியில் வந்து பாலம் உடஞ்சி கீழே வந்துருச்சு அப்படின்னு ஆள். அப்புறம் வந்து இங்கே பார்க்க அங்கே இடம் இல்லை பார்க்கறதுக்கு, சுற்றி ஆள் நிற்காங்க. அப்போ ஒன்று ரெண்டு பிள்ளைகளை தூக்கி ஆற்றுல போய் இறங்கி சொக்கநாட்டில் உள்ளவங்க தான் கூட்டு வந்து தூக்கி வெளியே ஏற்றுறாங்க. வெளியே வெளியே கரை கொண்டு வராங்க. அதை பார்த்து நாங்கள் அப்படியே நாங்களும் ரொம்ப சங்கடப்பட்டு அழுதோம். கூட்டம் சரி. அன்றைக்கி எந்த அம்மா வந்த வண்டி ஹெலிகாப்டருக்கு வந்து நினைக்காது. அந்த சம்பவம் 11 மணி 11:30 இருக்கும், 11:30 இருக்கும். பிள்ளை ஆணும் பெண்ணும் ஓடி தான் வந்துச்சுங்க. அது மாதிரி பெற்ற தாய்களும் தகப்பனும் கதறிட்டு ரொம்ப கஷ்டப்பட்டு ஓடி வந்தாங்க. அப்புறம் வந்து பாடியெல்லாம் தூக்கி அங்கே வச்சுட்டு எத்தனை பேரும் 14 பேர் என்னமோ இருந்தாங்க. கொஞ்சம் பேரெல்லாம் ரொம்ப பழிச்சிட்டாங்க. வெறும் சின்ன பிள்ளை காடு தான், பெரிய ஆள் யாருமே இல்லை. ஆனால் இந்த சீனும் அந்த பாலமும் புல் வெயிட் தாங்காம தான் அந்த பாலம் இப்படி வந்துச்சு. அது வெள்ளைக்காரன் கட்டின பாலம்.
உங்கள் சொந்தக்காரங்க யாராச்சும் இருந்தாங்களா?
இல்லை இல்லை, எங்களுக்கு தான் இருக்காங்க. இந்த இங்கிட்ட சில நியூ சில ரெண்டு பிள்ளைய செத்து போச்சு, அக்கா தங்கச்சி. அப்புறம் அதே வீட்டில் கீழே ரெண்டு பிள்ளைய செத்து போச்சு. அப்படி இந்த நியூ ஒரு 4-5 பேர் இருக்காங்க. ரொம்ப பாவம், அப்பா அம்மா ரொம்ப கஷ்டப்பட்டு கண்ணீர் விட்டு அழுதாங்க. அது நினச்சா ரொம்ப மன கஷ்டம்தான். நம்ம சமூகம் அது வரக்கூடாது.
ഇപ്പോൾ நினைக்கும்போது உங்களுக்கு சங்கடமாக இருக்குல்ல?
சங்கடமாக இருக்குது. அதுவும் நம்ம பொறுத்தவரை பெற்ற தாய் தகப்பன் எவ்வளோ கஷ்டப்படுறாங்க. இந்த இத்தனை வருஷமாக பாவம் அவங்க நினச்சி கும்பிட்டுட்டு தான் இருக்காங்க. பாவம் அந்த டயத்துக்கு வரையில அழுதுட்டு கஷ்டப்படுறாங்க இன்றைக்கி.
നിലവിൽ ആ വേദന ഇപ്പോഴും ഈ മൂന്നാർക്കാർക്ക് വലിയൊരു വേദന തന്നെയാണ്. ഇപ്പോഴും അത് വിട്ടുമാറിയിട്ടില്ല. അന്ന് നീങ്ങിരുന്നില്ല എനിക്ക്
நான் முடியும் போது தான் வந்தேன் சார். பிள்ளைகளை தூக்கி தூக்கி காப்பாற்றும் போது தான் வந்தேன். ஆனால் பாலம் வந்து பிள்ளைய ஓடும் போது ஒரு சைடு கமுந்துருச்சான். ஒரு சைடு கமுந்தோன்னா பிள்ளைகள்லாம் கீழே விழுந்துட்டாங்க. பிறகு இங்கே எஸ்டேட்டில் உள்ளவங்க, பிறகு கொச்சின் நேவிக்காரங்களாம் வந்தாங்க. வந்து கொஞ்சம் பிள்ளைகளை காப்பாற்றினாங்க, எடுத்து கரை சாத்துனாங்க. எல்லாம் உயிர் போயிடுச்சு, குணமாக தான் இருந்தாங்க. அப்புறம் எல்லாம் எடுத்து
அன்னைக்கு எதுக்காக இதை வந்தாங்க தெரியுமா?
ஹெலிகாப்டர் வந்துச்சு கிரவுண்டுக்கு. அப்போ பார்க்குறதுக்காக வந்தாங்க பிள்ளைங்க. ஹெலிகாப்டர் வந்து கிரவுண்டில் வந்து இறங்குறதுக்காக யாரோ வந்தாங்கன்னு சொல்லிட்டு பார்க்க வந்தவங்க. ஸ்கூல் பிள்ளைகள்லாம் மூணு மூணு ஓடும் போது பாலம் ஒரு சைடு அப்படியே கமுந்துருச்சு. ஆமாங்க, அவங்க பிடிக்க பிடிமானம் ஒன்றும் இல்லாமல் அப்படியே தண்ணியில் விழுந்துட்டாங்க.
நீங்களும் அன்னைக்கு நேராக பார்த்துருக்கீங்களா?
அவ்வளோ. நான் வந்து பிள்ளைகளை எடுத்து கரையை சேர்க்கும் போது தான் பார்த்தேன். ஆமாங்க.
ഇപ്പോഴും താങ്ങ മുടിയാതൊരു സംഭവം തന്നെ.
ஆமாம் ஆமாம், சம்பவம் தான். ரொம்ப சங்கடம். ஆமாங்க சார்.
ഇപ്പോഴും അവരുടെ ഒരു ഓർമ്മയ്ക്കായി തന്നെ ഇവിടെ എത്താറുണ്ട്. ഇവിടെ ശിലാഫലകം സ്ഥാപിച്ചിട്ടുണ്ട്. ഈ ശിലാഫലകത്തിൽ ഇപ്പോഴും അവരുടെ ബന്ധുക്കളും അതോടൊപ്പം തന്നെ അവരുടെ കൂടെ പഠിച്ച കുട്ടികളെല്ലാം തന്നെ ഇവിടെ വന്ന് അവർക്കിഷ്ടമുള്ള നെല്ലിക്ക, അതോടൊപ്പം തന്നെ വള, കുങ്കുമം, അങ്ങനെ നിരവധി സാധനങ്ങൾ ഇവിടെ അർപ്പിച്ചു പോകാറുണ്ട്. എല്ലാ വർഷവും ഇത് ഇവിടെ വന്ന് ഇവർക്കിഷ്ടമുള്ള സാധനങ്ങൾ ഈ ശിലാഫലകത്തിന് മുമ്പിൽ വയ്ക്കും. ഇത് ഇപ്പോഴും ഒരു കണ്ണീരോർമ്മയായി തന്നെ ഇപ്പോഴും ഈ കഥ പലരുടെയും മനസ്സിൽ നീറുന്നൊരു നൊമ്പരമായി തന്നെ തുടരുകയാണ്. ക്യാമറമാൻ AP രാജയ്ക്കൊപ്പം Binish Antony, Kerala vision news, Idukki.